Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தேர்தல் அவசரம் 2024 நிகழ்ச்சியில அரசியல நடக்கக்கூடிய தற்போதைய பரபரப்பான பல விஷயங்களை பத்தி பேச இருக்கோம். அதுலயும் குறிப்பா சின்னங்கள் பெறுவதில் இருக்கிற குழப்பங்கள், பாமகவுடைய தேர்தல் அறிக்கைகள் மற்றும் கூட்டணி குறித்த சீமானின் விளக்கங்கள் போன்ற பல்வேறு விஷயங்களை பற்றி பேச நம்மோடு இணைந்திருக்கிற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு LDR அவர்கள். அவரை வரவேற்கலாம். வணக்கம் சார். சார், இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் சூடு பிடிச்சிட்டு இருக்கிற நிலையில அதிமுகவிற்கும் பாஜகவிற்கும் கள்ள உறவு அப்படின்னு திமுக சொல்லுது, திமுகவிற்கும் பாஜகவிற்கும் கள்ள கூட்டணி இருக்கு அப்படின்ற மாதிரி அதிமுக சொல்லுது. இவங்க இரண்டு பேர் சொல்றதுல எது உண்மை? உண்மையிலேயே யாரு கூட கள்ள கூட்டணி வச்சிருக்கிறாங்க பாஜக? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் என்றைக்கு அதிமுக கூட்டணி வேண்டாம்னு சொல்லி சொன்னாரோ அப்ப இருந்து இதுவரைக்குமே கூட்டணி இல்லவே இல்லைங்கிறத அறுதி. அதாவது 2026 தேர்தல் சட்டமன்ற தேர்தலில் கூட கூட்டணி இல்லை அப்படிங்கறத தெளிவா சொல்லிட்டே இருக்காரு. இதை தாண்டி அதிமுகவை எப்படியாவது கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணுங்கிற நோக்கத்துல பாஜக செயல்பட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இருந்தாலும் பாஜக எவ்வளவு பெரிய முயற்சி எடுத்தாலும் அந்த பாஜக கூட்டணிக்கு போகக்கூடாதுங்கிறதுல அதிமுக உறுதியா இருக்கு. இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனா இப்போ ஈரோடு இடைத்தேர்தலில் வந்து திமுக எவ்வளவு அராஜகங்களை பண்ணாங்க. மக்கள் வாக்காளர்கள் கொண்டு போய் பட்டி கட்டி அடக்கி வச்சாங்க, வாக்காளர்கள் எல்லாம் கொண்டு போய் பட்டி கட்டி அடைச்சி வச்சாங்க, ஏகப்பட்ட கிஃப்ட் கொடுத்தாங்க, ஃப்ரீபீஸ் கொடுத்தாங்க. இது சம்பந்தமா தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா ஊடகங்களும் தாண்டி வட மாநிலங்களிலிருந்து கூட ஊடகங்கள் வந்து காட்சிப்படுத்துனாங்க. ஒரு செய்தியாளரை கூட தாக்க முயன்றாங்க அப்படிங்கிற சம்பவம் எல்லாம் நடந்தப்ப கூட ஒரு சிங்கிள் கேஸ் கூட டிஎம்கே எதிராக எலெக்ஷன் கமிஷன் பதிவு பண்ணல. இப்போ எலெக்ஷன் கமிஷன் வந்து பாஜகவுக்கும் திமுகவுக்கும் ஆதரவா செயல்படுதுங்கிறது பல விஷயங்கள் மூலமா நமக்கு தெரிய வந்திருக்கு. சின்னங்களை ஒதுக்கீடு செய்யறதில் கூட பாஜக கூட கூட்டணி வச்சவங்களுக்கெல்லாம் ஒரே நாள்ல சின்னங்களை கொடுத்துட்டாங்க. வெளியில இருக்கிறவங்களுக்கு சின்னங்கள் கொடுக்கறதுல பெரிய குளறுபடிகளை உருவாக்கி, தேர்தல் ஆணையமே குளறுபடிகளை உருவாக்கி சின்னங்களை வழங்குவதில் பெரிய அளவுல காலதாமதங்களை ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறது கண்கூட தெரியுது நமக்கு. இதுக்கு இடையில இன்றைக்கு கூட ஏதோ ஒரு தேர்தல் அலுவலர் வந்து திருநெல்வேலி மாவட்டத்துல புளியங்குடிக்கு பக்கத்துல ஒரு பிடிஓ ஒரு அந்த ஏரியா எம்எல்ஏவோட காரை வந்து சோதனை போடாம அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. இது என்னன்னா, சப்போஸ் அதாவது 100 மீட்டருக்கு ஒரு டைம் கூட சோதனை போட வேண்டிய தேவை ஏற்படலாம். ஏன்னா இப்போ ஒரு எலெக்ஷன் ஆபீசர் ஒருத்தர் ஒரு கார் வந்து சோதனை போடுறாங்க. சோதனை போட்ட பிறகு ஒரு 100 மீட்டர் 200 மீட்டர் தாண்டி சட்டவிரோதமா ஏதாவது அந்த கார்ல எடுத்துட்டு போறாங்க, உதாரணத்துக்கு பணம் எடுத்துட்டு போறாங்க, அல்லது வாக்காளர் கொடுக்கக்கூடிய பரிசு பொருள்களை எடுத்துட்டு போறாங்க அப்படின்னா திருப்பி ஒரு டைம் சோதனை போடணும். அதாவது இதுல வந்து இத்தனை மீட்டருக்கு ஒருக்கா அப்படின்னு கிடையாது. எந்த ஒரு வாகனத்திலும் சட்டவிரோதமான பொருட்கள் கொண்டு போகப்படவில்லை அப்படிங்கிறது உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்தல் அலுவலருக்கு இருக்குது. எந்த ஒரு வாகனத்திலும் சட்டவிரோதமா எந்த பொருளையும் கொண்டு போகவில்லை அப்படிங்கிறது உறுதி செய்ய வேண்டிய பொறுப்பு தேர்தல் அலுவலர்களுக்கு இருக்கு. ஆனா பஸ்ல சாதாரணமா பேசஞ்சரை வந்து நிறுத்தி, ஒரு பஸ் நிறுத்தி போலீஸ் வச்சு ஒரு ஒரு பேசஞ்சரோட பேக்கையும் செக் பண்றாங்க. ஆனா எம்எல்ஏவோட கார் வந்து ஜஸ்ட் ஏதோ பாஸ் கலெக்டர் கொடுத்த பாஸ் ஆம அதை வாங்கி பார்த்துட்டு அந்த வீடியோ வந்து உள்ள அதுக்கு டோரை திறந்து பார்க்கல, டிக்கி திறந்து பார்க்கல, அப்படியே அந்த பாஸை மட்டும் வாங்கி பார்த்துட்டு சிரிச்சுட்டு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. இப்ப அதிமுக அப்ப தேர்தல் ஆணையம் திமுகவுக்கு சப்போர்ட்டா தேர்தல் அலுவலர்கள் செயல்படுறாங்க அப்படிங்கிறதுக்கு இதை விட பெரிய ஒரு உதாரணம் தேவையில்லை. இன்னைக்கு அந்த நியூஸ் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு, தமிழ்நாடு முழுவதும் வைரல் ஆயிட்டு இருக்கு. ஒன்னா தேர்தல் ஆணையம் பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணுது, இல்ல இங்க ஆளும் கட்சியான திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுது. இது இடையில வந்து திமுக பாஜகவுக்கு எதிராக பேசுற மாதிரியே பேசிட்டு இருக்காங்க. ஆனா udhayanithi stalin பலமுறை போய் பிரதமர் மோடியை பார்த்துட்டு பேசிட்டு வந்திருக்கிறார். மோடி ஐயா அவர்களை தமிழ்நாட்டில் நடக்கிற கேலோ இந்தியா விளையாட்டுக்கு அந்த இது கூட அழைச்சிட்டு வந்தாரு. இப்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, இவங்க தான் கள்ள கூட்டணியில் இருக்கிறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, நாங்க நம்ம ரெண்டு பேருமே மோதிக்கிற மாதிரி வெளியில மோதிக்குவோம், ஆனா எங்களுக்கு எந்த பாதிப்பும் வராம நீங்க இருங்க அப்படிங்கிறது. இப்போ திமுக ஏற்கனவே ஊழல் பிரச்சனையில நிறைய பேர் மாட்டிட்டு இருக்காங்களே, ஆனா இந்த போதைப் பொருள் பிரச்சனையிலிருந்து முதலமைச்சரோட ஒரு போதைப் பொருள் கடத்திய குற்றவாளி நேரடியா நின்று போட்டோ எடுத்திருக்காரு. முதலமைச்சரோட மகன் கூட மருமகள் கூட எல்லாம் ஏதோ ஒரு வகையில தொடர்பு படுத்திருக்காரு. அப்படிங்கும்போது அந்த மாதிரி நேரங்கள்ல எல்லாம் வந்து முதலமைச்சரோட குடும்பத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்காதீங்க அப்படின்னு பிஜேபி கிட்ட இவங்க ரிக்வெஸ்ட் பண்ணிட்டு இவங்க தான் கள்ள கூட்டணி வச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம சந்தேகப்பட வேண்டிய ஒரு நிலை தான் இன்னைக்கு களத்தில் இருக்கு.
சார், இந்த கூட்டணி விஷயத்துல நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களையும் வந்து பாஜக நிர்பந்தித்ததா சார்?
அதாவது சீமான் தொடக்கத்திலிருந்து யார் கூடயும் கூட்டணி வைக்கிறது இல்லைங்கிறது உறுதியா இருக்காரு. ஆனா சீமான் கூட்டணிக்கு வந்தா நல்லா இருக்குங்கிறது பல கட்சிகளோட எதிர்பார்ப்பா இருக்கு. அதனால வந்து நிர்பந்தம் இருந்திருக்கலாம், அதை நம்ம மறுக்க முடியாது.
சார், இப்ப அது குறித்து சீமான் கூட வந்து விளக்கியிருக்காரு. என்ன அப்படின்னா, இப்ப நாம் தமிழர் கட்சிக்கு மைக் சின்னம் கொடுத்திருக்கிறாங்க. அதை பெற்றுக்கொண்ட சீமான் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருவேளை கூட்டணி வச்சிருந்தா எனக்கு நான் கேட்ட சின்னம் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றிய
இதை தான் நான் முதல்லயே சொல்லிட்டேன். பாஜக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அந்த சின்ன கட்சியா அல்லது பெரிய கட்சியா லெட்டர் பேட் கட்சியா அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டு அவங்களோட சின்னமெல்லாம் உடனே கொடுத்துட்டாங்க. ஆனா சீமானுக்கு இன்றைக்கு வரைக்கும் சின்னம் கொடுக்கறதுல பிரச்சனை இருக்குது அப்படிங்கிற ஒரு நிலையில சீமானோட இந்த சந்தேகம் வந்து சரியான ஒரு சந்தேகம் தான்.
சார், இதே மாதிரிதான் வந்து பல்வேறு கட்சிகளும் சின்ன பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் பார்க்கும் பொழுது மதிமுகவிற்கு பம்பரம் சின்னம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரி உத்தரவிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்க்கும் பொழுது திருமா அவர்களுக்கும் வந்து பானை சின்னத்துல பல்வேறு சிக்கல்கள் எழுறதை பார்க்க முடியுது. அதை பற்றி சொல்லுங்க சார்.
அதாவது மதிமுக 2 தொகுதிகளில் போட்டியிடல அப்படிங்கிறனால பம்பரம் சின்னம் கொடுக்க முடியாதுங்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் 2 தொகுதியில போட்டியிடும் போதும் அவங்களுக்கு அந்த சின்னம் ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது தேர்தல் ஆணையத்தோட ஒரு சார்பான ஒரு நிலையைத்தான் அது காட்டுது.
முதல்ல சீமானுக்கு சின்ன பிரச்சனைன்னு பெரிய அளவுல பேசப்பட்டது. அதற்கப்புறமா வரக்கூடிய எல்லா கட்சிகளுக்குமே சின்னங்கள் மேல ஒரு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்கு. தேர்தல் ஆணையத்திற்கும் கட்சிகளுக்கும் இடையில மோதல் போக்கு நடக்குதா சார்?
இல்ல, அதுதான் நான் முதல்லயே சொல்லிட்டேன். பாஜக கூட்டணியில் வந்த யாருக்கும் சின்னம் அப்படிங்கிறது ஒரு பிரச்சனையா இல்லை. தமிழ்நாட்டுல சொல்றேன், நான் இந்தியா முழுவதும் பேசுறேன். தமிழ்நாட்டுல பாஜக கூட்டணியில யாரெல்லாம் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் சின்னம்ங்கிறது ஒரு பிரச்சனையாவே இருந்துட்டு இருக்கு. இதுக்கு தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். நம்ம என்ன சொல்ல வேண்டியது இருக்கு? ஏன் இப்ப தேர்தல் ஆணையத்திட்ட நம்ம ஒரு கேள்வி கேட்கிறோம், பாஜக கூட்டணியில் இருக்கிற சின்ன கட்சி லெட்டர் பேட் கட்சியா இருந்தாலுமே சின்னம் பிரச்சனையா இல்லை அப்படிங்கும்போது ஏன் மத்தவங்களுக்கு மட்டும் பிரச்சனையா இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு தேர்தல் ஆணையம் தான் பதில் சொல்லணும். இப்ப பாஜக கூட்டணியில் இருக்கிற அமமுக, பாமக இந்த கட்சிகளுக்கெல்லாம் சின்னம் ஒரு பிரச்சனை. அதாவது அவங்க கேட்ட சின்னம் அப்பவே கொடுத்துட்டாங்க. இது வந்து மற்ற கட்சிகளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அப்படி அதுதான் வந்து பிரச்சனையா இருக்கு இப்ப.
சார், இதுல பாமக வந்து இன்னைக்கு தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நீட் விலக்கு பெறுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு புறம் பார்க்கும்பொழுது சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்துவோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டுமே பாஜகவிற்கு எதிரா இருக்குதே, பாஜகவோட கூட்டணி வைத்த பாமக இதை எப்படி செயல்படுத்தணும்னு?
அதாவது பாமக பாஜக கூட்டணிங்கிறதே ஒரு முரண்பாடான கூட்டணி. இதுல வந்து நீட் விலக்குங்கிறது சாத்தியமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம இது வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்கோம். ஏன்னா ஒருவேளை தமிழ்நாட்டுக்கு மட்டும் நீட் விலக்கு கொடுத்தா மற்ற மாநில மாணவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு மட்டும் நீங்க எக்ஸம்ஷன் கொடுக்குறீங்க, எங்களுக்கு மட்டும் ஏன் எக்ஸாம் வைக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து உச்சநீதிமன்றமே நீட் நடத்தணும்னு சொல்லிட்டாங்க. அதாவது நீட் நடத்துறதுக்கு தடை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எல்லா மாநிலங்களுமே அவங்க ஏத்துட்டாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் நீட் விலக்குங்கிறது அது வந்து ஒரு நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒரு கோரிக்கை அது. இதுல இன்னொரு விஷயம், நீங்க பக்கத்து மாநிலமான கேரளாவுக்கு போனீங்கன்னா அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, நான் ஏற்கனவே வந்து பாலக்காடு மாவட்டத்தில் விக்டோரியா காலேஜ்ல கடந்த சில மாதங்களுக்கு முன் ஒரு 10-20 ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எக்ஸாம் வைங்க, எந்த எக்ஸாம் வச்சாலும் பாஸ் பண்ணி காட்டுறோம், எங்களுக்கு அந்த திறமை இருக்குதுங்கிறாங்க. இவங்க வந்து அரசியல் கட்சிகள் நீட்டை ஒரு அரசியலாக்கி மாணவர்களுக்கு நீட் வராதுங்கிற மாதிரி ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி அவங்க நீட்டுக்கு ப்ரிப்பேர் ஆகாத நிலையில எக்ஸாம் வச்சு அதில் உயிரிழப்புகள் எல்லாம் வர நேரத்துல தமிழ்நாட்டு மாணவர்களை வந்து வெளிமாநில மாணவர்கள் அண்டர் எஸ்டிமேட் பண்ணும் அளவுக்கு தான் இந்த அரசியல் கட்சிகள் செயல்பட்டு இருக்குதுன்னு உறுதியாக சொல்ல முடியும். ஏன்னா இந்தியா ஃபுல்லா இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன நினைப்பாங்கன்னா, எக்ஸாம் வச்சா நம்மளே எழுதுறோம் பாஸ் பண்றோம், ஏன் தமிழ்நாடு ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் எக்ஸாம் வேண்டாம்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு அவங்களோட பார்வை இருக்கும் இல்ல. அப்ப அவங்களுக்கு ஒருவேளை திறமை இல்லையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை வரும் இல்ல. தமிழ்நாடு அரசியல் கட்சிகள் என்ன பண்ணணும்னா, எல்லா மாநிலங்களிலுமே நீட் எக்ஸாம் இருக்கு, நம்மளும் நீட் எழுதுவோம், நீங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதை விட சொல்ல போனா சவுத் இந்தியாவிலேயே தமிழ்நாட்டுல ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதிக ஃபெசிலிட்டிஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஃப்ரீ பஸ் பாஸ்ல தொடங்கி மதிய உணவு, காலை உணவு ஸ்கீம்ஸ் எடுத்துட்டா சவுத் இந்தியாவில் அதிகமான வசதிகளை மாணவர்களுக்கு செய்து கொடுத்துக்கிற மாநிலம் தமிழ்நாடு தான். இருந்தும் அந்த மாணவர்களால் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியலைங்கிறதுக்கு காரணம் தேசிய அளவுல அல்லது சர்வதேச அளவுல வந்து இருக்கிற ஒரு கல்வி திட்டங்கள், அந்த சிலபஸ் நம்ம இல்லை அப்படிங்கிறத பிரச்சனையா இருக்கு. ஸோ நேஷனல் லெவல்ல அல்லது இன்டர்நேஷனல் லெவல்ல எல்லாருமே ஃபாலோ பண்ற காமன் சிலபஸை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படிங்கும்போது மாணவர்களுக்கு நீட் எக்ஸாம்ங்கிறது ஒரு பிரச்சனையாவே இருக்காது. இது வந்து என்னோட கருத்தா சொல்றேன் நான்.
சார், இப்போ ஒவ்வொரு கட்சியினரும் பல்வேறு முறைகள்ல பிரச்சாரங்கள்ல ஈடுபடும் பொழுது அதிகமா எதிர்பார்க்கக்கூடிய திமுகவோ இல்ல அதிமுகவோ மாற்றி மாற்றி புகைப்படங்களை வைத்து வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. யாரு வந்து பாஜக கூட வந்து நெருக்கமா இருக்கா, இந்த மாதிரியான பிரச்சாரங்களை தான் மேற்கொள்றாங்க. அதை பற்றிய பார்வை என்ன சார்?
அதாவது இப்போ நாடாளுமன்ற தேர்தல் 2024 தமிழ்நாட்டில் என்னன்னா, திமுக கடந்த 35, 36 மாதங்களாக ஆட்சியில் இருந்துமே அவங்க தேர்தல் வாக்குறுதிகளாக அளித்த பெரும்பாலான பெரிய விஷயங்களை நிறைவேற்ற முடியவில்லை அப்படிங்கிறது கலை யதார்த்தமா இருக்கு. உதாரணத்துக்கு சொல்ல போனா சிங்கிள் சிக்னேச்சர் உதயநிதி என்ன சொன்னாரு, ஒரே கையெழுத்துல நீட்டை விளக்கிடுவோம்னு சொன்னாரு. வீட்டுல இருக்கிற நகையெல்லாம் எடுத்துட்டு போய் பேங்க்ல அடமானம் வைங்க, உங்களுக்கு அது நாங்க வந்து மீட்டு தரோம்னு சொன்னாரு.
இல்லத்தரசிகள் எல்லாருக்குமே மாசம் 1000 ரூபாய் தரேன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி மேஜரா சொன்ன எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதியையும் அவங்க நிறைவேற்றல. எல்லாருக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்லி போட்டு 3ல 1 பங்கு மக்களுக்கு தான் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் வந்து ஒரு தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு. இப்ப இதெல்லாம் வந்து மக்கள் மனசுல இருந்து நீக்கணும்னா மக்கள், அதாவது இவங்க இந்த இதெல்லாம் சொல்லி இவங்க வந்து சில விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் நல்ல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. இப்போ இலவச பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் அப்படி இப்படி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணா கூட போக்குவரத்து தொழிலாளர்களோட வயிற்றுல அடிச்சுதான் அந்த பணத்தை கொண்டு போய் மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கறதுக்கு யூஸ் பண்றாங்க. இப்போ பெண்களுக்கு இலவச பயணம் பண்ணதுக்கு அது அந்த பணத்தையெல்லாம் யூஸ் பண்றாங்க. அதே மாதிரி எஸ்சி வெல்ஃபேர் அந்த மாதிரி ஸ்கீமுக்கெல்லாம் அந்த பணத்தையெல்லாம் தூக்கி தூக்கி வேற ஸ்கீம்ல எல்லாம் போட்டு மாத்தி மாத்தி பயங்கர குழப்பங்கள் பண்ணியிருக்காங்க. இப்ப இவங்க சாதிச்சு காட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்ற சில விஷயங்களை சொன்னா சாதிக்காத விஷயங்கள் பல விஷயங்களை மக்கள் கேள்வியா கேட்பாங்க. அப்படிங்கிற நேரத்துல udhayanithi stalin அல்லது ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஒரே டைலாக், பாஜகவை எதிர்க்க வேண்டும் அப்படிங்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, udhayanithi stalin வந்து அதிமுக வந்து பாஜக கூட கள்ள கூட்டில் இருக்கு, அதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த போட்டோவில் வந்து மோடி கூட உட்காந்து சிரிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறாரு. எதிர்கட்சி தலைவர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஐயா மோடி மதுரைக்கு வந்தப்போ ஒரு மீட்டிங்ல பேசும்போது ஒரே மேடையில் அமர்ந்ததுனால நாங்க சிரிச்சுட்டு உட்கார்ந்து இருந்தோம், ஆனா யாருக்குமே தெரியாம நீங்க போய் மோடியோட வீட்டுக்குள்ளேயே உட்கார்ந்து சிரிச்சுட்டு வர்றீங்கன்னு சொல்லி அவரு பல போட்டோஸ் எடுத்து காட்டுறாரு. இதுக்கெல்லாம் காரணம் வந்து udhayanithi stalin. அதாவது இவங்க ஆக்கப்பூர்வமா என்ன பண்ணினோம்னு சொல்ல முடியாம சின்ன சின்ன சில்லி விஷயங்களை வந்து பிரச்சாரத்துல கொண்டு வந்து தனிநபர் தாக்குதல் இந்த மாதிரி எல்லாம் வரம்பு மீறி இவங்க செயல்படுறதுனால அதுக்கு பதிலடி கொடுக்க வேண்டிய கட்டாயம் அதிமுக வருதுங்கும் போது மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதெல்லாம் பேச வேண்டிய நிலைமையை udhayanithi stalin தான் ஏற்படுத்தி விட்டுருக்காரு.
இன்றைய தேர்தல் அவசரம் 2024 நிகழ்ச்சியில நம்ம நிறைய விஷயங்களை பத்தி பேசியிருக்கோம். தொடர்ந்து இன்னும் நிறைய பேசலாம். இன்று இதுவரை எங்களோடு இணைந்திருந்த பல்வேறு விஷயங்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.
நன்றி தேவிகா.